உங்கள் மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரத்துலேருந்து நான் பேசுகிறேன். எங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி கவுண்டர் கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வரன் பார்த்துட்டு கொடுத்துட்ருக்கோம். உங்களோட வீட்டில் உங்களோட பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் வரன் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரை கீழே வந்து ஸ்க்ரீனில் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் பார்க்குறவங்களுக்கான ஜாதகம் அண்ட் ஃபோட்டோவை வந்து நீங்கள் அனுப்பி வைக்கலாம். என்ன மாதிரியான வரன் வேணும், என்ன எப்படிப்பட்ட வரன் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதற்கேற்ற மாதிரியான வரன்களை உங்களோட வீட்டில் இருந்த மாதிரியே நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம். நாங்களும் பர்சனலாக உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கே நாங்கள் அனுப்பியும் கொடுத்துருவோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்க ஜாதகருக்கு doctor, engineer work, civil engineer முடிச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜாதகங்கள் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஐடி ஃபீல்ட் ஜாதகம் வேணும்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் ப்ரொஃபைல்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் இல்லாமல் late marriage forty five forty நைனுக்கு மேலே ஆயிடுச்சு, இனி மாப்பிள்ளையோ பொண்ணோ கிடைக்காது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். லேட் மேரேஜில் அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அந்த மாதிரியான ஹொரோஸ்கோப்புமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்குது. ஷியோராக நீங்கள் பார்த்து எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது, ராகு கேது செவ்வாய் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எல்லா டைப்ஸான ஜாதகமுமே நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாகவே எடுத்துக்கலாம். நம்மளோட வெப்சைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் அவைலபிளாக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி அப்படின்றத நம்மளோட கூகுளோட வெப்சைட்டே. அது உள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னாலுமே எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் உள்ளே போய் ஜாதகத்தை எடுத்துக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சுத்த ஜாதகம் வேணும், சுத்த ஜாதகம் தான் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் போய் சுத்த ஜாதகன்ற இடத்துல கிளிக் பண்ணால் மட்டும் போதும். சுத்த ஜாதகத்தில் இருக்கிற எல்லா ஜாதகமுமே எல்லாமே வந்துடும். அதே மாதிரி செவ்வாய் ராகு கேது, ராகு கேது செவ்வாயும் அப்படிதான். நீங்கள் மொத்தமாக நீங்கள் ஒவ்வொன்றா போய் தேடிக்கிட்டு அலையணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் போய் சுத்த ஜாதகம் வேணுன்றவங்க சுத்த ஜாதகத்தை டச் பண்ணீங்கன்னா அதுக்கான ஜாதகம் வந்துடும். செவ்வாய் ஜாதகம் வேணுன்றவங்க செவ்வாய் ஜாதகத்தை டச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ஜாதகங்கள் வந்துடும். அதே மாதிரி தான் ராகு கேது, ராகு கேது செவ்வாயுமே அப்படிதான். நீங்கள் போய் அங்கே போய் லைட்டாக டச் பண்ணால் மட்டும் நீங்கள் போதும், அதற்கேற்ற மாதிரியான ஜாதகங்கள் வந்துடும். அதே மாதிரி தான் என்ன வயசுக்குள்ளே பார்க்குறீங்க, எத்தனை வயசு வித்தியாசத்தில் பார்க்குறீங்க. இப்போ உங்கள் பையனுக்கு இருபத்தி மூணு வயசு இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து பத்தொம்போது டு இருபத்தி ஒரு வயசு பிள்ளை தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா அதையும் நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வயசுலேருந்து என்ன வயசுக்குள்ளே போடுறீங்களோ அத்தனை ஜாதகங்களுமே வந்துடும். எல்லா வெப்சைட்டையும் பார்க்க பார்க்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வெப்சைட் வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக எல்லாரும் படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி எல்லாருமே பார்த்தா தமிழ் தெரிஞ்சிருந்தால் போதும், இங்கிலீஷ் தெரியணும்னு அவசியமே இல்லை.
தமிழ் தெரிஞ்சிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து படிப்பறிவு இருக்கிற எல்லாருமே நம்மளோட வெப்சைட்டை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம், ஈஸியாக உள்ளே போய் பார்த்துக்கலாம். அந்த முறையில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டுமே நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தாராளமாக அஜய் கொங்கு மேட்ரிமோனியோட வெப்சைட்டை போய் உள்ளே போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஜாதகங்கள் நிறைய இருக்குது. உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஃபேமிலி ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஜாதகங்களுமே நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. உள்ளே போய் தாராளமாக நீங்கள் பாருங்கள். பார்த்து எடுத்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட இல்ல சுபகாரியங்களை எங்களோட அஜய் கொங்கு மேட்ரி மூலமாக இணைஞ்சு பார்க்குறோம் பார்க்கணும் அப்படின்றதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். அதுவும் தான் எங்களோட சந்தோஷம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ போய் உள்ளே போய் பாருங்கள். மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை அஜய் கொங்கு மேட்ரிமோனி யூடியூப் சேனல் வந்து கிட்டத்தட்ட மூணு யூடியூப் சேனல் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு அப்டேட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த டைமில் வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா morning nine thirty to evening வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். சர்வீஸுமே உங்களுக்கு ரொம்ப குட்டாக தான் கொடுப்போம். கால் பண்ணியும் நீங்கள் டவுட் கேட்கலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். எல்லாமே ரொம்ப கிளியராக வந்து உங்களுக்கு சூப்பராக நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. எந்த க டவுட்னாலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி மூணு நானூற்றி ஐம்பத்தி ஆறு இருபத்தி ஏழு ஜீரோ ஆறு ஏழுன்றது தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஜாதகம் ஃபோட்டோவை மறக்காமல் அனுப்பி வைங்க. அனுப்பி வச்சது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான வரன் வேணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம், எங்களோட வெப்சைட்லேயுமே நீங்கள் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.